என் கேள்வி என்னன்னா, பாம்பு வெடிக்குது, அண்ணாமலை போட்ட பெட்ரோல் வெடி குண்டு மாதிரில இருக்குது, கிட்ட போய் நின்று வெடிக்காம நின்று போகுது இல்லை, என்ன பிரயோஜனம்?
ஓஹோ!
தேர்தல் ஆணையம் ஒன்றும் கவலைப்பட்ட மாதிரி தெரியலையே.
ம்.
நீ என்னவோ கத்திக்கிட்டு போனா அப்படிதான் பண்ணுவேங்கிற மாதிரி தானே இருக்கு. இன்னைக்கு பழனிசாமியும் செங்கோட்டையனும் கூப்பிட்டு பேச்சு கட்சி ஒன்னா சேர்த்துறேன்னாக்கா என்ன அர்த்தம்? என்ன பண்ணாலும் நாங்க ஜெயிக்கிறது ஜெயிக்கிறதா, நாங்க தேர்தல் ஆணையத்தை ஒன்றும் பண்ண முடியாது, நீ என்ன பண்ண பண்ணிக்கோங்கிற அந்த துணிச்சல் இருக்கிறதுனால தானே இந்த இவ்வளவு இது பண்ணிட்டு இருக்காரு அவரு. இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு எதை வச்சு சொல்றாரு? ஆக இன்னைக்கும் தேர்தல் ஆணையத்தை வச்சு நம்மால இந்த மாதிரி தில்லுமுல்ல பண்ண முடியுங்கிற நம்பிக்கை அமித்ஷாவுக்கு இருக்குது. ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துருக்கு, காப்பாற்ற வேண்டிய பொறுப்புல நீங்க இருக்கீங்க, இல்லைன்னா நீ காலி, அவ்வளவுதான் நம்ம சொல்லணும்.
ம்.
இவிஎம் வந்து உலகத்திலேயே உலகம் பூரா ஒதுக்கி தள்ளிட்டாங்க, இந்தியாவில் மாத்திரம் அது இருக்குது. அது காரணம் தேர்தல் கமி கமிஷனர் அவங்க சொந்தக்காரர், இப்போ இப்ப இருக்கிற ஞானேஷ்குமார். இவிஎம்ல வந்து ஓட்டு போட்டு அப்புறம் மாத்துறதுல என்ன, ஓட்டு போட இல்லைன்னா காந்தராஜ் ஓட்டு போட மாட்டான், அவனை ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தா எடுத்து போடுறேன், அப்புறம் எப்படி வருவான் அவன்?
ம், ம்.
நான் வந்தால் தானே ஓட்டர் லிஸ்ட்ல வந்து என் என் ஓட்டை வந்து மாற்றணும் கெத்தணுங்கிற பிரச்சனை எல்லாம் வருது. ஏன்னா ஓட்டு போட விடலன்னா அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
ம்.
அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து எடுத்திருக்காங்களே, என்ன சாதாரண வேலையா? இந்த தேர்தல் ஆணையம் வந்து உடனடியாக ஜனாதிபதி கலைச்சிட்டு தேர்தல் ஆணையத்தை வேற ஒன்று போடணும், பழையபடி கொண்டு வரணும். பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி மூணு பேர் சேர்ந்த குழுவை வச்சு தேர்தல் ஆணையத்தை அவங்க கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரணும்.
எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்.
அதை கொண்டு வந்தால் தான் ஓரளவுக்கு அது நியாயம் இருக்கும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், தொடர்ந்து ராகுல் காந்தி பல அணுகுண்டுகளை வந்து வீசிட்டு இருக்காரு. குறிப்பா ஹைட்ரஜன் பாம்பை வீசுவேன்னாரு. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு லேசான ஒரு பாம்பை தான் தூக்கி வீசியிருக்கிறாரு. அந்த பாம்பு வந்து வெடிச்சிருக்கு. கர்நாடகாவில் ஆலண்ட் என்ற அந்த தொகுதியில பி ஆர் பாட்டீல்ங்கிற காங்கிரஸ் எம்எல்ஏ தான் தனிக்கு அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஆனா அதுல வந்து மால் ஃபங்க்ஷனிங் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்கள் வந்து திட்டமிடப்பட்டு ஒரு வார் ரூம் மாதிரி வச்சு, ஒரு கால் சென்டர் மாதிரி வச்சு லாகினை கிரியேட் பண்ணி நூதன முறையில வந்து நீக்கியிருக்காங்க வாக்காளர் பட்டியலில் இருந்து அப்படின்னு சொல்லி சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையில டெக்னிக்கலா வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு ராகுல் காந்தி அவர்கள். தொடர்ந்து இந்த ஓட்சோர் பிரச்சாரம் எப்படி பாக்குறீங்க?
நான் ஏங்க நம்ம இந்த இந்த பிரச்சனையை முதல்ல முதல்ல இருந்து கிளப்பி நான் உங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் மூணு பேர்த்துல நான் ஒருத்தன், இவர் ஐயநாதன், நான், திருமாவளவன் ஐயா, மூணு பேர் தான் இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
இன்னைக்கு ராகுல் காந்தி எடுத்திருக்கிறாரு. அன்னைக்கு நாங்கெல்லாம் பேசும்போது என்ன சொன்னீங்க, இவனுக்கு இதே வேலைன்னு சொல்லி என்னெல்லாம் கிண்டல் பண்ணீங்க. ஒரு சேனலில் வந்து ஆமாம், அவர் வந்துட்டாங்க உடனே தேர்தல் ஆணையத்தை பற்றி க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரப்பா அப்படின்னாங்க. இன்னைக்கு அவர் ஆதாரப்பூர்வமாக கொடுக்குறாரு. எனக்கு என்ன பிரச்சனை? இப்போ என் கேள்வி என்னன்னா, சரி பாம்பு வெடிக்குது, அண்ணாமலை போட்ட பெட்ரோல் வெடி குண்டு மாதிரில இருக்குது,
<laughs>
கிட்ட போய் நின்று வெடிக்காம நின்று போகுது இல்லை, என்ன பிரயோஜனம்?
ஓ! ஓ! ஓ!
என்ன என்ன நடக்குது? ஆமா, தேர்தல் ஆணையம் ஒன்றும் கவலைப்பட்ட மாதிரி தெரியலையே.
ம்.
நீ என்னவோ கத்திக்கிட்டு போனா அப்படித்தான் பண்ணுவேங்கிற மாதிரி தானே இருக்குது.
ம்.
அமித்ஷாவுடைய நடவடிக்கைகளை பார்த்தா அப்படித்தானே இருக்கு.
ம்.
இன்னைக்கு பழனிசாமியும் செங்கோட்டையனும் கூப்பிட்டு பேச்சு கட்சி ஒன்னா சேர்த்துறேன்னாக்கா என்ன அர்த்தம்? என்ன பண்ணாலும் நாங்கள் ஜெயிக்கிறது ஜெயிக்கிறது தான், நாங்கள் தேர்தல் ஆணையத்தை ஒன்றும் பண்ண முடியாது, நீ என்ன பண்ண ப பண்ணிக்கோங்கிற அந்த துணிச்சல் இருக்கிறதுனால தானே இந்த இவ்வளவு இதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு. வெற்றி பெறுவோம்னு எப்படி சொல்றாரு அவர்? இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு எதை வச்சு சொல்றாரு? ஆக இன்னைக்கும் தேர்தல் ஆணையத்தை வச்சு நம்மால இந்த மாதிரி தில்லுமுல்ல பண்ண முடியுங்கிற நம்பிக்கை அமித்ஷாவுக்கு இருக்குது. நீ என்ன வேணாலும் கத்திக்க, உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு தெனாவட்ட தெரியுது இல்லை உங்களுக்கு?
ம்.
அதை தான் கேட்குறேன். நிரூபிச்சு என்ன பண்றது? பலன் என்ன?
ம்.
குண்டு வெடிச்சது ஒரு சின்ன கீறல் உழுவுலையே, கமலாலயத்தில் வெடிச்ச பெட்ரோல் வெடி குண்டு மாதிரி தானே இருந்தது.
ம். <laughs> அ.
கருப்பாக ஒரு இடத்துல இருந்தது. அதை அண்ணாமலை சீரியஸாக பார்த்துட்டு இருப்பார்.
ம்.
சின்ன பையன் ஒன்றுக்கு போன யானை மாதிரி இருக்கும் பார்த்தா.
ஆ.
அந்த அந்த பெட்ரோல் வெடிகுண்டு இது பண்ண கூட இந்த பாம்பு இது பண்ணலையே.
ம்.
தகவல் இருந்து மக்கள் மத்தியில் தெரிஞ்சிருச்சு. மக்கள் என்ன எழுந்தாங்க, என்ன வேகம் நட, என்ன பிரச்சனை வந்தது?
ம்.
நீ நிதிஷ்குமார் இதுக்கப்புறமும் வெற்றி அடைவாங்கிறதுக்காக சில சலுகைகளை வந்து அரசு ஊழியர்களுக்கெல்லாம் கொடுக்குறாரு.
ஆமா. இளைஞர்களுக்கு வந்து மாதந்தோறும் காசெல்லாம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு.
மாதந்தோறும் பட்டதாரி இளைஞர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்?
ஆமா, ஆமா.
இன்னைக்கும் தேர்தல் ஆணையம் என் கையில தான் இருக்குது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிற தைரியத்தில் தான் அதெல்லாம் பேசுறேன். இதை கொடுத்ததுனால தான் ஜெயிச்சோங்கிறத நியாயப்படுத்துறதுக்கு தான் பேசுறேன்.
ஓ! இது ஒரு சாக்கு. அ.
ஆ அதான் அதெல்லாம் பார்க்கும்போது ராகுல் காந்தியுடைய போராட்டம் என்ன ஆகுங்கிறத வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களும் தான் அதை பார்க்கணும்.
ஓ!
ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துருக்கு, காப்பாற்ற வேண்டிய பொறுப்புல நீங்க இருக்கீங்க, இல்லைன்னா நீ காலி, அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
ம். சார் அதே போல அவரு என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு ஃபேக்டரியாவே வச்சு திட்டமிட்டு ஒரு IT company மாதிரி, எப்படி ஒரு கால் சென்டர் மாதிரி ஃபேக்டரியா வச்சிருக்காங்க சிஸ்டமேட்டிக்கா. அதுக்கு வந்து நாங்க வந்து கேட்கிறோம், யார் டெலிஷன் பண்ணா இந்த ஓட்டர் லிஸ்ட. குறிப்பாக வந்து விடிய காத்தால நாலு மணி நாலு மணி ஏழு நிமிஷம் நாலு மணி ஏழு நிமிஷத்துல நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருப்போம். Election Commission of India தூங்கிட்டு இருக்கோம்.
விடிய விடிய வேலை பார்த்துருக்காங்க.
ஆஹ் நாலு மணிக்கு விடிய காத்தால நாலு மணிக்கு ஓட்டர் எலிஷன் வந்து முப்பத்தாறு செகண்ட்ல ரெண்டு பேரை வந்து நீக்கியிருக்காங்க, திட்டமிட்டு நீக்கிருக்கீங்க, அதுக்கு வந்து என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. குறிப்பா ஐபி அட்ரஸ், அந்த சம்பந்தப்பட்ட டேபு இல்ல போனு இல்ல லேப்டாப் எதுல இருந்து எடுத்திருப்பாங்கன்னு உங்க நிச்சயமா உங்கள்ட்ட தரவு இருக்கும் Election Commission of India. அந்த தரவை கொடுங்க, ஐபி ஐபி தகவல் தரவுகளை கொடுக்குன்னு சொன்னா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மறுக்கிறாங்க.
அவங்க செய்ய மாட்டாங்க,
ஃபேக்டரியா வச்சிருக்காங்க சார்.
அவங்க செய்ய மாட்டாங்க.
ம்.
நாங்க நாங்க அந்த காலத்துல இருந்தே என்ன சொன்னோம், நாங்க ஒரு இந்த சிம் கார்டை எடுத்து இந்த சிம் கார்டை சொருகுனா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம், ம், ம். இவிஎம்ல. ம்.
ஐயா, இவிஎம் வந்து உலகத்திலேயே உலகம் பூரா ஒதுக்கி தள்ளிட்டாங்க, இந்தியாவில் மாத்திரம் அது இருக்குது. அது காரணம் தேர்தல் கமி கமிஷனர் அவங்க சொந்தக்காரர். இப்போ இப்போ இருக்கிற ஞானேஷ்குமார் அமித்ஷா,
அவர் அமித்ஷாவுடைய அமைச்சகத்துக்கு கீழே ஐஏஎஸ் அதிகாரியா பணிபுரிந்தவரா?
அது மாத்திரம் இல்லை, மோடியினுடைய தாய் மாமா மகன் குடும்பம்.
ஓ. ம், ம்.
அப்புறம் மாமனை விட்டு கொடுப்பாரு அவரு. ம் அப்புறம் அவரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு உள்ள ஒரு பதில் எதுவும் சொல்லவே இல்லையே, வெளியில் வந்து பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறார்.
ம், ம்.
வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேண்டி இருக்குது?
ம், ம்.
கோர்ட் ஏதாவது க இது க இது வச்சா தான் உண்டு, கோர்ட்டில் ஏதாவது பண்ணா தான் உண்டு, இல்லாட்டி போனால் சான்ஸே இல்லை.
ம், ம்.
ஜனநாயகத்தை ஒழிச்சு கட்டிட்டாங்க, நிரந்தரமாக ஆட்சியில் நிற்கிறதுங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. அதுதான் பாஜக ட்ரை பண்ணிட்டு இருக்குது.
ராகுல் காந்தி அவர்கள் இதுவரைக்கும் வச்ச குற்றச்சாட்டு எல்லாமே வாக்கு, அதாவது லிஸ்ட்ல லிஸ்ட்ல வந்து திட்டமிட்டு நீக்கிறீங்க, பல லட்சம் பேரை நீக்கிருக்கீங்க. இது வந்து கர்நாடகால மட்டும் நடக்கல, கர்நாடகால ஒரே ஒரு அசம்பிளி தான் எடுத்து காமிச்சிருக்காரு. கர்நாடகால மட்டும் நடக்கல, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், இது போல பி காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் வந்து ஆட்சிக்கு வர்ற மாதிரி இருந்துச்சோ நிச்சயமா அங்கெல்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க. திட்டமிட்டு காங்கிரசினுடைய ஓட்டர்ஸை வந்து பிக் பண்ணிருக்கீங்க, எடுத்திருக்கீங்க. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தலித் மக்களோட வாக்குகளை திட்டமிட்டு நீங்க வந்து எடுத்திருக்கீங்கன்ற ஒரு அலிகேஷனை வெளிப்படையா அப்படி வைக்கிறாரு. ஒரு வாக்கு லிஸ்ட்ல இருக்கிற பேரை எடுக்கிறதே வந்து ஒரு ஃபேக்டரி வச்சு ஒரு கம்பெனி மாதிரி வச்சு நீங்க நடத்துறீங்க அப்படின்னா இவிஎம் எங்க இருந்தோ வந்து ஹேக் பண்ணலாம் அப்படின்லாம் கூட சொல்றாங்களே சார். அப்ப அதோட இது பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கா?
எல்லாம் ஒண்ணுதான். நாங்கள் இவிஎம் மாத்திரம் சொன்னோம், இவர் அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்பு போயிருக்காரு.
ம், ம்.
ஓட்டர் லிஸ்ட்லேயே இதை என்னன்னாக்கா அவங்க பார்த்தாங்க, இவிஎம்ல வந்து ஓட்டு போட்டு அப்புறம் மாத்துறதுல என்ன, ஓட்டு போட விடலன்னா காந்தராஜ் ஓட்டு போட மாட்டான், அவனை ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தா எடுத்து போடுறேன், அப்புறம் எப்படி வருவான் அவன்?
ம். ஆமா. ம், ம்.
நான் வந்தால் தானே ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து என் என் ஓட்டை வந்து மாற்றணும் கெத்தணுங்கிற பிரச்சனை எல்லாம் வருது. ஏன்னா ஓட்டு போட விடலன்னா அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
ம்.
அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து எடுத்திருக்காங்களே, என்ன சாதாரண வேலையாது? பார்லிமெண்ட்டுக்குள்ளார மோடியும் அமித்ஷாவும் உள்ள வரும்போது ஓட் சோர் ஓட் சோர்னு கத்துறாங்க.
ம்.
ஏதோ ஒரு குஜராத்தில் இருக்கவங்கெல்லாம் அந்த இந்த மோடிங்கிற பேர்ல இருக்கவங்களாம் தப்பா இருக்கிறாங்கிற மாதிரி ஏதோ சொல்லிவிட்டாரு. ஏதோ ராஜீவ் ராகுல் காந்தி சொன்னார். உடனே ஓம் பிரகாஷ் ஓம் பிர்லா என்ன பண்ணாரு?
ம்.
ஒரு குறிப்பிட்ட இனத்தை தாக்கி பேசியதால் தேர்தலில் நிற்க முடியாது, பதவி பறிப்பு, ஜெயில் தண்டனைன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்ட ஆள் ஓம் பிர்லா, பதவி பறிப்பு ஜெயிலு அப்படிங்கிற அளவு கொண்டு போன ஓம் பிர்லா நாடாளுமன்றத்துக்குள்ளார வர்ற பிரதம மந்திரியும் உள்துறை அமைச்சரையும் பார்த்து ஓட்டு திருடர்களே அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நடவடிக்கை எடுக்காம கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. என்ன அர்த்தம்? மாட்டிக்கும். அதுக்கு மேல போனா பதில் சொல்றதுக்கு யோகிதை இல்லை. அக்செப்ட் பண்றாங்க, அவங்களும் அக்செப்ட் பண்றாங்க. ஆனா என்ன பண்ணிடுவாங்கிறாங்க, அதான் கேள்வி.
இப்போ என்ன அப்பட்டமா என்ன கேக்குறாங்கன்னா sir, don't beat around the bush. எங்களுக்கு வெளிப்படையா ராகுல் காந்தி அவர்கள் இவிஎம் வந்து முதல்ல ஒழிக்க சொல்லுங்க, வாக்குச்சீட்டு முறைக்கு நீங்க நீங்க சுத்தி வளைச்சு பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தான் ராகுல் காந்தி மீது வைக்கிறாங்க. ராகுல் காந்தி ஏன் வந்து இவிஎம் வந்து பாய் பாய்காட் பண்ணணும், இவிஎம் வந்து நம்ம தவிர்க்கணும்?
அவர் ஓட்டர் லிஸ்ட்லயே கையை வச்சதுக்கு அப்புறம் இவிஎம் இதெல்லாம் வரவே வராதுங்க. அங்க ஐயா நல்லா அதை தான் உதாரணம் சொன்னேன்.
ம்.
நான் வந்து ஓட்டு போட வந்தால் தானே நீங்கள் வந்து ஓட்டு சீட்டை இது பண்ணணும், அது இவிஎம்ல இது மாத்துறதெல்லாம் பண்ணணும்.
மேனிபுலேட் பண்ண முடியுன்றீங்க.
நான் ஓட்டு போடவே வரலையே.
ம்.
உங்களுக்கு வேணுங்கிறவன் மாத்திரம் தானே ஓட்டு போடவே வர போகிறான்.
ம். ம்.
எதிர்கட்சியை சேர்ந்தவனுக்கு எவனுக்கும் ஓட்டர் ஓட்டர் லிஸ்ட்ல பேரே இல்லை, எப்படி ஓட்டு போடுவீங்க?
ம்.
அங்கேயே கை வச்சுட்டாங்க. ஏறத்தாழ க கம்யூனிஸ்ட் நாடுகளில் நடந்த எலெக்ஷன் மாதிரி தான்.
ம். ம். ம்.
அப்போ போடுவாங்க, ரஷ்யாவில் தேர்தல், சோவியத் யூனியன் தேர்தல், ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுங்கள், ஆளுங்கட்சி தலைவராக இருக்கும் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுங்கள், எதிர்கட்சி தலைவராக இருக்கும் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுங்கள். ஸ்டாலினா ரஷ்யா ஸ்டாலின் சொல்றேன்.
Okay, okay.
அப்படி அவரே எதிர்கட்சி, அவரே ஆளுங்கட்சி.
ஓ! ஓ!
அது மாதிரி சிரிப்பா சிரிப்பா சிரிச்சாங்க.
ஓ!
ரஷ்யாவில் சோவியத் யூனியன்ல எலெக்ஷன் நடந்தது. அது மாதிரி தான் அது மாதிரி தான் இப்போ ஆயிருக்குது. ஓட்டு போடுறதுக்கு எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பே இல்லைனாக்கா எப்படி நீங்கள் இது பண்ண முடியும்? அந்த தைரியத்தில் தாங்க இன்னைக்கு பழனிசாமி செங்கோட்டையன் எல்லாம் கூப்பிட்டு அவர் பேசுறாருன்னு என்ன அர்த்தம்? வாக்கு இந்த தேர்தல் ஆணையம் இன்னும் எங்கள் கையில் தான் இருக்கு.
ம்.
அதை எதிர்த்த வாக்கு போட வர்றவனெல்லாம் இல்லாமல் பண்ணிட போகிறோம்.
ஓகே.
தமிழ்நாட்டிலையும் ஓட்டர் லிஸ்ட்ல கை வைக்கிறாங்கன்றாங்க.
ம். ம்.
இவ்வளோ நாள் தமிழ்நாட்டை வந்து தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துன்னு காட்டுறதுக்காக தமிழ்நாட்டில் வந்து அவங்க தோக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ இந்த தடவை அதுவும் பண்ண மாட்டாங்கங்கிறாங்க.
ம். ம்.
அந்த தைரியத்தில் தான் எல்லாம் போகிறாங்க.
சார், இப்ப ராகுல் காந்தி ஒரே ஒரு ஆட்டம் பாம்பை வீசினாரு அந்த மகாதேவ்புராங்க கான்ஸ்டிடியூன்சி. இப்போ ஆனல்டுங்கிற தொகுதி ஆல்ரெடி அது ஒரு எஃப்ஐஆரா பதிவு செய்யப்பட்டிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் அதை சுட்டி காட்டியிருக்கு. பதினெட்டு மாசம் அது வந்து பதினெட்டு முறை கடிதம் எழுதியும் கூட உரிய விளக்கம் வந்து தேர்தல் ஆணையத்தால் இன்வெஸ்டிகேஷன் பண்ணபடி கொடுக்கப்படலை. இப்போ ஒரு குண்டு தான் வீசினார் ராகுல் காந்தி அவர்கள். பல செய்திகள் அது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு சார். யூபியில மகோபா என்ற ஒரே பகுதியில எட்நூத்தி மூணாம் நம்பர் வீட்டுல நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு, ஒரே வீட்டுல நாலாயிரத்தி சில்லற ஓட்டு. அதே போல அதுக்கு இன்னொரு நம்பர் இருநூத்தி இன்னொரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது நம்பர் வீட்டுல வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது நம்பர் வீட்டுல நூத்தி எண்பத்தஞ்சு ஓட்டு. குஜராத்லயும் வந்து பயங்கரமான ஒரு மால் ஃபங்க்ஷனிங் நடந்திருக்கு. அதுல ஒரு தொகுதியினுடைய வெற்றியவே வந்து மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் போலி வாக்காளர்கள் வந்து இருக்கக்கூட இருந்திருக்குன்னு சொல்லி அங்க உள்ள காங்கிரஸ் தலைவரும் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆஹ் தொகுதி அந்த தொகுதியில கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் மட்டும்தான் வந்து அந்த சரிபார்ப்பு வந்து செஞ்சிருக்காங்க. அதுலயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு, முப்பதினாயிரம் போலி ஓட்டு நடந்திருக்கு. அப்போ மொத்தமா நாங்க என்ன எவ்வளவு வரும் அப்படின்ற மாதிரி குஜராத்லயும் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் நம்ம தமிழ்நாட்டை விட்டு வைக்கல, தமிழ்நாட்டுல குன்னூருங்கிற தொகுதியில வந்து ஒரே வீட்டுல எழுபது ஓட்டு. தமிழ்நாட்டிலயுமே வந்து இப்படி ஒரே வீட்டுல எழுபது ஓட்டுங்கன்னு இருக்கும் பொழுது என்ன சார் உணர்த்து?
சுருக்கமாக சொன்னால் தேர்தல் ஆணையம் நேர்மை இல்லாத இது, அதை தான் அவங்க சொல்கிறாங்க.
ம் ம்
ஓட்டு திருடர்கள், கூட்டு களவாணிகள், அவ்வளோதான்.
ம்
இவ்வளவு திட்டுறாங்க, ஒரு கேஸ் போடலையே. தேர்தல் ஆணையம் இது பண்ண தடை இல்லாம
ராகுல் காந்தி வந்து அவதூறு பரப்புறாரு அப்படின்னு சொல்லி உடனே வந்து ஒரு தேர்தல் ஆணையர் தன்னோட கமிஷனர் பேஸ்புக் பக்கத்துல போட்டு விடுறாரு.
அவதூறு பரப்புறாரு. சரி, பதில் சொல்லு, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு.
நடக்கலைன்னு சத்தியம் பண்ணு.
ம் ம்.
அவர் தான் ஆதாரம் காட்டுறாரு. உன் புக்கில் உன்னுடைய இதை உங்ககிட்ட இருக்கிற இதை வச்சுக்கிட்டு தான் இதை டேட்டாவை வச்சுக்கிட்டு தான் அவர் குற்றமே சாட்டுறாரு. நீ கொடுத்த புள்ளி விவரத்தை உன்னுடைய அதிகாரப்பூர்வமான இதுல இருந்து தானே எல்லாம். அவர் இன்னொன்னும் சொல்லியிருக்காரு, எனக்கு இந்த தகவலை கொடுக்கறது பூரா உன் ஆஃபீஸில் இருந்தாப்பா கொடுக்குறாங்கன்றாரு.
ஆமா ஆமா.
அதையும் சொல்லிவிட்டாரு.
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில தான் நான் தரவுகளே வாங்குறேன் அப்படின்ட்டு.
ஆ, தரவுகளை அவங்க தான் கொடுத்துருக்காங்க.
ஆனா மிஷின் ரீடபிள் பிடிஎஃப் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து ஒண்ணுன்னா மேனுவலா தான் செக் பண்ண வேண்டியது இருக்கு. அதுதான் ஆறு மாசம் எடுத்திருக்கு ஒரு தொகுதியில பாக்குறது.
அதான் நாங்கள் ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு நாங்கள் சொன்னது உண்மைன்னு வருது, அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ இந்த தேர்தல் ஆணையம் முழுக்க மறுசீரமைப்பு, ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால் எதிர்க்கட்சிகள் செய்ய வேண்டியவை என்ன?
இந்த தே இந்த தேர்தல் ஆணையம் வந்து உடனடியாக ஜனாதிபதி கலைச்சிட்டு தேர்தல் ஆணையத்தை வேற ஒன்று போடணும்.
புது தேர்தல் ஆணையரை அமைக்கணும்.
ஆமாம், பழையபடி கொண்டு வரணும். பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி மூணு பேர் சேர்ந்த குழுவை வச்சு தேர்தல் ஆணையத்தை அவங்க கட்டுப்பாட்டுக்கீழ கொண்டு வரணும்.
எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்.
அதை கொண்டு வந்தால் தான் ஓரளவுக்கு அது நியாயம் இருக்கும். எலக்ட்ரானிக் இவிஎம் மிஷினை டோட்டலாக தூக்கி எறிஞ்சிட்டு பழைய ஓட்டு முறைக்கு கொண்டு வரணும். அதில் குறைகள் குறைவு குறைகள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், குறைகள் குறைவாக இருக்கும். செய்யறதுக்கு வந்து செஞ்சால் வெளிப்படையாக தெரிஞ்சு போயிடும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம கார்பரேஷன் தேர்தலில் அன்னைக்கு இருந்த ஒரு ஆசாமி கராத்தே அடி அடித்தார், ஓட்டு சீட்டில் எல்லாம் இங்க கொட்டி ஜெயிச்சுட்டு போனார்.
ஆமா ஆமா.
இன்றைக்கி அவர் பெரிய ஆளாக நின்றுக்கிட்டு இருந்தார்.
அந்த மாதிரி பூத் கேப்சரிங்லாம் வட மாநிலத்துல இருக்கும். அது ஆ பீமன் தான் ஃபேமஸ் பூத் கேப்சரிங்ல.
அதெல்லாம் பீகார் பீகார் தான் அதுக்கு ஃபேமஸ், பூத் கேப்சரிங் எல்லாம் அதெல்லாம் இருந்து அதெல்லாம் வந்து வெளிப்படையாக தெரிஞ்சுது.
ஓகே ஓகே.
அந்த தேர்தல்கள்லாம் ரத்து பண்ணாங்க அப்போ. அதனால அது அதெல்லாம் அந்த கால தேர்தலாக தேர்தல் ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் ஆரம்பிச்சா முதல் தேர்தல்லையே எல்லா ஃப்ராடும் நடந்துருச்சு. வடிவடியாக வர்றது தான். இப்போ அமெரிக்கா வந்து அவ்வளோ பெரிய இந்த நாடு, புஷ் எப்படி ஜெயிச்சார்? தோத்து போகிற நிலைமையில இருக்கிறான் அந்த ஆள். அவருடைய சகோதரர் வந்து புளாரிடா மாநிலத்தினுடைய கவர்னர். அந்த இடத்துல ஓட்டு எண்ணும்போது ஜெயிச்சுட்டு வர்றார்.
ஓ
ஓட்டு capturing ஆ இது பண்ணிட்டார்.
booth capturing. Okay okay okay.
வாட்டர் கேட்டு ஊழல் ரொம்ப ஃபேமஸ். எதிர்கட்சிகள் என்ன செய்கிறாங்கங்கிறத வந்து ம மைக்ரோஃபோனெல்லாம் வச்சு அவங்க பேசுறதெல்லாம் கேட்டு ரெக்கார்ட் பண்ணி அவங்க ஸ்ட்ராட்டஜியெல்லாம் உடச்சி உடச்சி எல்லாம் பண்ணி அது ஒரு ரெண்டு பத்திரிகையாளர்கள் தான் அது கொண்டாந்தாங்க, வெளியில் கொண்டாந்தாங்க.
ம் ம்
அதனுடைய விளைவு அன்னைக்கு அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருந்த நிக்சன் பதவி இழந்தார்.
ம்.
அதெல்லாம் அந்த நாட்டில் நடந்தது.
ஓகே.
ஆ அங்கேயும் இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. எலெக்ஷன்ல தோத்தப்புறம் கூட ட்ரம்ப் வந்து பதவி விட்டு விலக மாட்டேன்னாருல்ல, அங்கேயும் அந்த கூத்தெல்லாம் நடக்குது.
ஓ
ஏன்னா அங்கே அங்கே ட்ரம்ப்பை பற்றி சொல்லுவாங்க, அவர் அமெரிக்க மோடி, அமெரிக்காவை சேர்ந்த மோடி அவர், நம்ம மோடி வந்து இந்தியாவுடைய ட்ரம்ப்ன்னுவாங்க.
இந்த ட்ரம்ப். ஓகே. ஸோ அப்போ உச்சநீதிமன்ற நீதியரசர், தலைமை, அதே போல பிரதமர், குடியரசு எதிர்க்கட்சி தலைவர், இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நியமிச்சாதான் முறையா இருக்கும்ன்றீங்க.
ஏதாவது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓகே சார்,
இது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து கொஞ்சம் கவனிக்கணும்.
நன்றி சார்.